வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் இலங்கையைச் சேர்ந்த பணிப்பெண் ஒருவர் சவுதி அரேபியாவுக்கு சென்று தனது துன்ப துயரங்களை தமது சமூக வலைத்தள வீடியோ மூலம் வெளியிட்டிருக்கின்றார். பல்வேறு துன்ப துயரங்களை சந்தித்தவர் இறுதியாக சம்பளம் கிடைக்கவில்லை, இறுதியாக தாய்நாட்டுக்கு வந்திருக்கின்றார். பணிப்பெண்ணாக சவுதி அரேபியா சென்று எனக்கு 2 மாத சம்பளங்கள் தரவில்லை என்றும் பேசியதை விட அதிகமாக வேலை வாங்கி துன்புறுத்தியதாகவும் நாட்டுக்கு இப்போது அனுப்பிவிட்டார்கள் என்றும் கண்ணீருடன் சமூக வலைத்தளங்களில் பாதிக்கப்பட்ட பெண் ஆலங்குளம் பகுதியைச் சேர்ந்த கலாநாதன் கிருஷ்ணவேணி செய்திகள் பகிர்ந்திருக்கின்றார். தனது அவல்நிலை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அங்குள்ள விசேட தேவைக்கு உட்பட்ட பிள்ளைகளை மீளுங்கள். யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து மீள குடியேறிய பின்னர் குடும்ப வறுமை காரணமாக பணிப்பெண்ணாக வெளிநாடு சென்றேன். அதுவும் மன்னராட்சி நடந்த சட்டம் நிறைந்த இஸ்லாமிய நாடான சவுதி அரேபியாவை தெரிவு செய்தேன். ஏஜென்சி மூலம் சட்டபூர்வமாக சென்றேன். நான் 7 பேர் கொண்ட குடும்பத்தின் வீட்டு வேலைக்காக சென்றேன். மேலதிக வேலை செய்ய என்னால் முடியாது. போகும்போது எனக்கு வயது 49. ஆரம்ப சம்பளம் 900 ரியால் தந்தார்கள். முதல் மாத சம்பளம் இன்னும் தரவில்லை. பின்னர் எனக்கு மேலதிக சமையல் வேலைகள் தந்தார்கள். தோட்ட வேலை உட்பட பல வேலைகளையும் அவர்கள் தந்தார்கள். நான் பல்வேறு சிரமங்களை சந்தித்தேன். என்னை துன்பப்படுத்தினார்கள், காலில் அடித்தார்கள். 2 வருடத்தில் திரும்பி வருவதாக சென்றிருந்தேன். ஆனால் என்னால் திரும்பி வர முடியவில்லை. 2015ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் சவுதி அரேபியாவுக்கு வேலைக்காக சென்றேன். பல்வேறு துன்ப துயரங்களை சந்தித்து அங்கு போலீசில் நிறுத்தி இறுதியாக அரசாங்கத்தினால் 2024ஆம் ஆண்டுதான் தாயகம் வந்தேன். கிட்டத்தட்ட 9 வருடங்கள் கடந்துவிட்டன. எனக்கு இறுதி மாத சம்பளமும் தரவில்லை. நான் உழைத்து சென்று தற்பொழுது பணமும் இல்லை. உடலும் இயலாத நிலைமையில் இருக்கின்றது. இந்த குடும்பத்தில் விசேட தேவை ஒரு பிள்ளையும் இருக்கின்றது. அதுவும் அங்கு துன்பப்படுகின்றது. அதனையும் காப்பாற்ற வேண்டும். எனது 2 மாத சம்பளம் தேவை. ஆலங்குளம் பகுதியைச் சேர்ந்த கலாநாதன் கிருஷ்ணவேணி பகிர்ந்திருக்கின்றார். இது தொடர்பாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திலும் எனது முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு செல்வோர் அங்கு பல்வேறு துன்ப துயரங்களை சந்திக்கும் நபர்களாக இருந்தால் உடனடியாக நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கும் உங்கள் உறவுகளுக்கோ உங்களுடைய சகோதரங்களுக்கோ செய்திகளை தெரியப்படுத்தி ஆதாரங்களுடன் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் சென்று உடனடியாக முறைப்பாடுகளை பதிவு செய்யுங்கள். இலங்கை தூதரகம் ஊடாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் உங்கள் தூதரகங்களுக்கு தகவல் கொடுக்கும். தூதரகமானது உடனடியாக போலீசில் முறைப்பாடுகள் பதிவு செய்து உங்களை பத்திரமாக மீட்பார்கள். இவ்வளவு வருடங்களாக நீங்கள் துன்ப துயரங்களை சந்திக்க வேண்டிய அவசியங்கள் இருந்திருக்காது. ஆகவே இது ஒரு பிரதான ஒரு வழிமுறையும் கூட. நல்ல சமூக நல அமைப்புகளுடைய தொடர்புகளையும் வைத்திருங்கள். அவர்களும் இதுபோன்ற கடமைகளை சிறம்பட ஆற்றி வருகின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இன்ஜினியரிங் துறையில் 25% சவுதி அரேபியா மயமாக்கல். சவுதி அரேபியாவில் இன்ஜினியரிங் துறையில் உள்நாட்டு மக்களுக்காக வேலைவாய்ப்பை அதிகரிக்கும் வகையில் 25% சவுதி அரேபியா குடிமக்களுக்கு நடைமுறைப்படுத்தப்பட இருக்கின்றது. 5க்கும் மேற்பட்ட நபர்களை கொண்ட பெரும் நிறுவனங்களுக்கு இந்த சட்டம் பொருந்தும். இந்த சட்டம் இன்று தொடக்கம் அமலுக்கு வருகின்றது. சவுதி அரேபியா மயமாக்கலை நடைமுறைப்படுத்த நிறுவனங்கள் மனிதவள அமைச்சகம், அரசு சார்ந்த நிறுவனங்களின் சலுகைகள் வழங்கப்படும். இந்த துறையில் 25% உள்நாட்டு மயமாக்கலை தொடர்ந்து 8000க்கும் அதிகமானவர்களுக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். இதன் காரணமாக எமது வெளிநாட்டு தொழிலாளர்கள் 8000 பேர் வேலை இழக்க இருக்கின்றார்கள், அதுவும் இன்ஜினியரிங் துறையில். உலகளாவிய தமிழர் நலச்சங்கம் மதீனா மண்டலம் சார்பாக நடக்கும் அயலக தமிழர்களுக்கான தமிழக அரசின் அடையாள அட்டை இலவசமாக பதிவு செய்து தருகின்றார்கள். அயலக தமிழர் அடையாள அட்டை விண்ணப்பிக்க தேவையான விவரங்களும் ஆவணங்களும், மின்னஞ்சல் முகவரிகள். விண்ணப்பிக்கும் ஒவ்வொருவருக்கும் தனியாக கண்டிப்பாக மின்னஞ்சல் முகவரிகள் இருக்க வேண்டும். தெளிவான புகைப்படம், பாஸ்போர்ட் அளவு, ஆதார் அட்டைகள் மற்றும் வாக்காளர் அட்டை, ஓட்டுநர் உரிமம் புகைப்படத்துடன் நகல், சொந்த அலைபேசி எண், வாட்ஸ்அப் இலக்கங்கள் இருந்தாலும் ஓகே. முகவரி சவுதியில் வசிக்கும் முகவரிகள், முகவரி இந்தியாவில் வசிக்கும் முகவரிகள், கடவுச்சீட்டு, பாஸ்போர்ட் முன்பக்கம் மற்றும் முகவரியின் பக்கம், விசா நகல், முதன் முதலில் சவுதி அரேபியா வந்தபோது விசா நகல், இகாமா நகல். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை 9 மணி தொடக்கம் 11 மணி வரை பதிவு செய்து தருகின்றார்கள். ஆகவே மேலும் விவரங்கள் தொடர்புகளுக்கு திரு யாமல் ஹசீன் உசேன், மதீனா மண்டல தலைவர், தொடர்பிலக்கம் 0547 08 80 35. மாநில ஊடகத்துறை செயலாளர், உலகளாவிய தமிழர் நலச்சங்கம் மதீனா மண்டலம் ஹாஜார் அலி, தொடர்பிலக்கம் 0582 97 30 41. தகவல் உலகளாவிய தமிழர் நலச்சங்கம் மதீனா மண்டலம். இப்பொழுது இலவசமாக இதை பதிவு செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற ஆகஸ்ட் 15ஆம் திகதிக்கின் பிற்பாடு இந்த இலவசம் என்றது இல்லாமல் செல்கின்றது. இதன் பதிவு செய்வதனால் நிறைய நன்மைகள் இருக்கின்றது. ரியாத் தமிழ் சங்கம் ஊடக அறிக்கை ஒன்று. தமிழ்நாடு அரசு கடந்த ஏப்ரல் 2022 அயலக தமிழர் நல வாரியம் அமைத்தையும் அதன் நீட்சியாக அயலக தமிழர்களுக்கான அடையாள அட்டை வழங்கும் திட்டத்தையும் சமீபத்தில் அறிவித்திருந்தார்கள். ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரை அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்கும் அனைவருக்கும் கட்டணம் செலுத்துவதில் விலக்களிவுகள் இருக்கின்றது. இதுவரை அயலக தமிழர் அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்காதவர்கள் அதற்குரிய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். அந்த இணையதளத்தில் சென்று விண்ணப்பித்து பயன்பெற்றுமாறு கேட்டு நிற்கின்றோம். வயது வரம்பு 18 வயது தொடக்கம் 55 வயதிற்கு இடைப்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க உதவி தேவைப்படின் ரியாத் தமிழ் சங்க நிர்வாகிகளில் ஒருவரை தொடர்பு கொண்டால் உதவ தயாராக இருப்பதாகவும் அறிவித்துள்ளனர். தொடர்பிலக்கம் ஹஃபீர் 0567 93 08 83, ரியாத் தமிழ் சங்கம்.
இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் 81 ரூபாவும் இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் 22 ரூபாவும் சென்று கொண்டிருக்கின்றன. ஷேரிங் ரூம் தேவைப்பட்டால் welcome hotel அருகில் இருக்கின்றது. தொடர்பிலக்கம் 05 71 25 49 54. இந்த கார் 2010ஆம் ஆண்டு மாடல் கார் ரியாத்தில் விற்பனைக்குள்ளது. 12,500 ரியால். 3 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. மேனுவல் கியர், ஏசி, இன்ஜின் நல்ல கண்டிஷன். விலை பேச்சுவார்த்தைக்கு நீங்கள் 05 70 10 87 12 என்ற எண்ணில் அழைக்கலாம். ரியாத் பத்தாவில் சிட்டி ஃப்ளவர் மார்க்கெட் அருகில் ரோசஸ் பில்டிங் முழு ஃப்ளாட் காலியாக இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பிலக்கம் 05 59 71 32 61. ஜித்தா ஹாய் ரவுதா ஃப்ராம் சூப்பர் மார்க்கெட் அருகில் சிங்கிள் ரூம் ஒன்று ஃபேமிலி ரூம் இருக்கின்றது. யாரேனுக்கும் தேவை இருந்தால் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பிலக்கம் 05 82 93 12 34. உங்களுடைய கடவுச்சீட்டுக்கள் முடிவடைவதற்கு முன்பாக உங்கள் கடவுச்சீட்டுக்களை மாற்றுமாறு மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். காரணம், இன்றும் ஒரு நண்பர் சொல்லியிருக்கின்றார், கடவுச்சீட்டு மாற்ற வேண்டும், கடவுச்சீட்டு என்னுடைய காலாவதிக்கு முடிவடைந்து விட்டதாக சொல்லியிருக்கின்றாருடைய பாஸ்போர்ட். ஆகவே உங்கள் கடவுச்சீட்டுக்கள் திகதிகள் முடிவடைவதற்கு முன்பாக, காலாவதியாகுவதற்கு முன்பாக 6 மாதத்துக்கு முன்பே உங்களுடைய கடவுச்சீட்டை மாற்றுவதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கடவுச்சீட்டு முடிவடைந்த பின்பாடு நீங்கள் பாஸ்போர்ட் புதுப்பித்தலுக்கு சென்றால் அதற்கும் ஒரு அபராத தொகை இருக்கின்றது என்பதை மறந்துவிட வேண்டாம். நன்றி.